திருமொழி ஏழாம் ஐந்தாம் திருமொழி. தந்தை காலில் திருவழுந்தூர். தங்கன் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் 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 போரும் முந்தி வலம் பெய் பொழியும் 3000 மறையாளர் அந்தி மூன்றும் அனலோங்கு அணியான் வீதி அழுந்தூரே. பாரி திருத்தேர்ந்த படைமன்னர் தம்மை மால பாரதத்து தேரினில் பாகனுக்காயூர்த்த தேவர் தேவன் ஊர் போலும் நீள் பறைந்த நெடுவார்க்கு அஞ்சி போன குறுக்கினங்கள் ஆரல்களோடு அருங்கனையும் அரிய வயல் சூழ் அழுந்தூரே. செம்பொன் மதில் சூழ் தென்னிலங்கைவன் கிரைவன் சிரங்கன் ஐயா ஐயிரண்டும் உண்பன் இலக்கை உதிர்த்த உரான் ஊர் போலும் கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி மேய்த்த வண்டினங்கள் அம்பராமர் கண்டு ஐம்பனையும் ஆழ்ந்தூரே. வெள்ளத்துள் ஒராலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள் கண்ணுறக்கம் நின்ற ஊர் போலும் புல்லும் கிரை தேடிய பொன்னக்காதல் படையுடும் அண்ணல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. பகலும் இரவும் தானேயாய் பாரும் விண்ணும் தானேயாய் நிகரில் சுடராகி நின்றாய் நின்ன ஊர் போலும் துகிலும் கொடிய தேர்கமும் அகிலும் புறக்கால் முகிலுக்கும் அணியாய் வீதி அழுந்தூரே. ஏழிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்த என் மனம் புகுந்து நின்றார் நின் ஊர் போலும் நீடு மாடத்திடை சூலம் புழ கொண்ட துளி தூவ ஆடலவத்தூர் ஓ வா அணியார் வீதி அழுந்தூரே. மாலை புகுந்து மலரனை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீல கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலை கடல் மேல் நெடுவிந்தோய் வெண் மணிமாடத்து ஆலை புகையால் அரகவனுக்கு மறைக்கும் வீதி அழுந்தூரே மறைக்கும் வீதி அழுந்தூரே. வஞ்சி மறுகுடை தேவ மன நின்று வைத்து என் நெஞ்சு கூப்பிட நின்ற ஊர் போலும் பஞ்சினைய மெல்லடி நல்பாவைமார்கள் ஆட அகத்தின் அஞ்சிலர் ஓராளார் ஆணையர் வீதி அழுந்தூரே. எண்ணம் புலங்கும் ஏழ எழிலும் கொண்டு இங்கே நெருநல்கி எழுதி பொன்னம் சிலைவெண் புதார் ஊர் போலும் மன்னும் மாதலர் வரிக வரிவண்டு இசைப்பாட அன்னம் பெடை உணாடும் அரியனார் வயல் சூழ் அழுந்தூரே. நெல்லில் குலைகள் காட்ட நீரில் குமுதம் வாய் காட்ட அல்லிம முகங்கள் காட்டும் கனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொருந் முகில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லின் பொலிந்த தமிழ்மழையால் சொல்லும் பாவம் நில்லாவே. பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி. சிங்கமதாய் திருவழுந்தூர். சிங்கமதாய் அவுணன் திரவாழும் முன்கீண்டு கந்த சங்கமெந்த நாளை தழலாய்ந்தானே சங்கமலர் தலையவனை தென்னழுந்துகையில் மணி நின்ற அங்கமலக் கண்ணன் அடியேன் கண்டு கொண்டேனே. கோவனார் மடிய கொலை மழு கொண்டருளும் மூவாதனை முழுநீர் வண்ணனை அடியார்க்கு ஆ என்றிருந்தந்தனை மன்னி நின்ற தேவாதி தேவனை யான் கண்டு கொண்டு திளைத்தேனே. உடையானை ஒலி ஒலி ஊருலங்கா ஒலி நீருலகங்கள் படைத்தானை விடையானோடு அன்று விரவி விரவி விரலாய் விசைத்தானை அடையார் தென்னிலங்கை அணி தேரெழுந்தூர் உடையானை அடியேன் அடைந்து அடைந்து போனேனே. குன்றால் மறுதரியனே குளித்தொழும் என்று கொன்றானை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை அன்று ஆவினம் செய்ய மன்று ஒன்று அணிந்துழனார் நின்றானே அடியேன் கண்டு கொண்டு நின்றேனே நிறைந்தேனே.
கஞ்சனை காய்தானை மண் கண்ணமங்கை நின்றானை வஞ்சனையை பேய்மலையூடு உயிர்வாய் மகிழ்ந்தானே சென்னல் மறையோர் தென்னந்து நில்வ மண்ணினை அஞ்சனைக்கும் தன்னை அடியேன் கண்டு கொண்டேனே. பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்தவனுக்கும் உணர்ந்தவனுக்கும் அரியானை அறிந்தோர் மறையோர் அடிபணிந்தேன் கரியானை அடியேனை கண்டு கழித்தேனே. அடியேனை கண்டு கழித்தேனே. திருவாழ்வார் மலம் நம்மை நீர் விதலா உருவாய் நின்ன ஒலி சேர் மாருதத்தை அரை அருவாய் நின்ன தென்னழுந்தில் மணி நின்ற கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே. நிலையாய் என்னை இழந்தானை நீல நீல நிலமகள் தன் முலையார் வித்தகனை முதூர் மறை வீதி என்று அலையாரும் கடல் போல் முழத்து தொண்டு முந்தை மண்ணின்ற கலையா சென்ற கண்டு கழித்தேனே. பேரானை குடந்தை பெருமானை இங்கு ஒலிசேர் வல வர வர மலர் மலர் மங்கை நாயகனை ஆறாவின் முத ஆறாமுதை தென்னாந்தனில் மண்ணி நின்ற கார் கண்டு கொண்டு கழித்தேனே. திரள் முருகனையார் தனக்கழுந்தை மண்ணில நின்ன அறவிழல் வலவானை அரியார் கோன் மறுவாள் நெடுதிரல் கலியே சென்ற முருவாய் ஆழ்வ ஆழ்வானர் வானுலகே. 7 8 9 10 7 8 9 10 அவ்வளோதான்.